தாராளமாக நிரூபிங்க மேடம். அதுக்கு தானே நீங்களும் வந்திருக்கீங்க. நாளைக்கு கோர்ட்டில் என்ன நடக்க போகுதுன்னு நீங்களும் பார்க்க தானே போகிறீங்க.
கோர்ட்ல எங்க மேடம் ஆர்கியூ பண்ணுவாங்க, அங்க என்ன நடக்குதுன்னு வந்து பார்க்க தானே போறீங்க. இப்ப நாங்க துர்காவை பார்த்து பேச வந்திருக்கோம். எங்க கிளைண்ட்டை பார்த்து பேச இடையூறா இருக்காம ப்ளீஸ் அவுட்.
லாக்கப்பில் இருக்கா, போய் பாருங்க.
Thank you. Gowri, வா போலாம். வா.
இங்க இந்த பக்கம் வாங்க.
துர்கா,
கௌரி, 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 கௌரி பாப்பா.
அழாத துர்கா, நீ இப்படி எல்லாம் பண்ணாத. அதான் நான் வந்துட்டேன்ல.
கௌரி, நீ இங்க இருந்து போயிடு. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. எனக்காக நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். நீங்க இருந்தாலும் இதுக்கு மேல என்ன காப்பாத்த முடியாது. என்ன காப்பாத்துறேன்னு நினைச்சு உன் வாழ்க்கைய நீ அழிச்சுக்காத. கொஞ்சம் நீ கவனக்குறைவா இருந்தாலும் உன்னை கொன்றுவாங்க. இங்க கொலை பண்றதுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்கு. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு கௌரி. மேடம், உங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியுது. தயவு செஞ்சு கௌரிய கூட்டிட்டு போயிருங்க. கௌரி இங்கே இருந்தானா இந்த கொலைகாரங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து என் கௌரிய கொன்னுருவாங்க.